Hello everyone, welcome to Padmavathi Garden. இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது பதியமான சாமந்தி செடிக்கு எந்தெந்த ஃபெர்டிலைசர் கொடுத்துருக்குறோம், திருப்பி எந்த எரு கொடுக்கலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இந்த சாமந்திக்கு தான் நம்ம எரு கொடுக்க போகிறோம். சின்ன சின்ன கண்ணெல்லாம் கட்டிங்ஸ் பண்ணிவிட்டு இதில் நட்டு வச்சுருந்தேன். வேர் பிடிச்சிட்டு ஒவ்வொரு எருவாக நான் சாயிலுக்குள்ளே கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஒரே டைம் கொடுக்காம அப்பப்போ எப்படின்னா ஒரு வாட்டி டீ தூள் போட்டிருக்கேன், ஒரு வாட்டி முட்டை ஓடு எக்ஸல் போட்டிருக்கேன். மாற்றி மாற்றி கொடுக்கணும். என்ன கொடுக்கறதுன்னா வேப்ப முன்னாக்கு கூட கொடுக்கலாம். அதே போல் இப்போது இன்றைக்கி டீ தூள் போடுறீங்க, நாளைக்கு வந்து டீ தூளோட வாழைப்பழம் தோல் பவுட்ரு பண்ணி போடலாம். இப்படி மாற்றி மாற்றி லைனாக ஒவ்வொரு எரு போடாத எருவெல்லாம் நம்ம போட்டுக்கிட்டே வரணும் சாமந்தி செடிக்கு. அதாவது முட்டை தூளோட டீ பவுட்ரு போட்டு கூட நீங்கள் மிக்சி கப்பில் அரைச்சிட்டு கூட போடலாம். அதே போல் வாழைப்பழம் தோல் மிக்சி கப்பில் போடும்போது கொஞ்சமாக காய்கறி வேஸ்ட்டு கேரட் போட்டால் நல்லாயிருக்கும், கேரட் தோல் அந்த மாதிரி ரெண்டும் சேர்த்து அது மிக்சி கப்பில் அரைச்சிட்டு அந்த பவுட்ரு போடலாம். அது போல் ஒவ்வொன்றும் மாற்றி மாற்றி நம்ம செடி கொடுக்கும்போது சாமந்தி கண்ணுக்கு சீக்கிரமாக நல்லா வளர்ச்சி இருக்கும், சீக்கிரமாக ஃப்ளவர்ஸ் கிடைக்கும். நம்ம எந்த எருவு கொடுக்கலையோ அந்த எருவு கொடுத்துக்கிட்டே வரணும். நான் வந்து லைனாக இந்த எரு போடும்போதெல்லாம் காமிச்சிருக்கேன். முட்டை தூள், டீ தூள் இந்த மாதிரிலாம் வேப்ப முன்னாக்கு லாஸ்ட்டாக நம்ம போட்டிருக்கோம். இப்போ நோய் இல்லாத நல்லா வளர்கிற சமயத்தில் அதாவது நம்ம வேப்ப முன்னாக்கு கொடுத்துருக்குறோம் லாஸ்ட்டாக. இப்போ வந்து கடுகு பின்னாக்கு போடணும். கடுகு பின்னாக்கு கிடைக்கலனாக்கா நீங்கள் வந்து பாருங்கள், இது வந்து கடுகு வந்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன் நான். நம்ம இந்த மாதிரி கடுகு கூட நீங்கள் பவுட்ரு பண்ணிவிட்டு செடிக்குள்ளே சேர்க்கலாம். நல்லா வளரும் சீக்கிரமாக, பூ கூட பூக்கும் சீக்கிரமாக, முட்டு வைக்கும். இந்த அளவுக்கு நம்ம கொடுக்கணும் பிளான்ட்டுக்குன்னா பாருங்கள், சின்ன சின்ன கன்று தான் கொஞ்சமாக இப்போ வளர்ந்துருக்கு. நம்ம சைட்லலாம் இப்படி சைடெல்லாம் நடுவில் இப்படிலாம் லூஸ் பண்ணிவிட்டு சாயில் போட்டு வைக்கணும். அப்போ தான் ரொம்ப நல்லது. மேலுக்கு சாயில் வந்து தூவி வைக்கணும். எதுக்கு சொல்கிறேன்னா மேல் பாகத்தில் மட்டும் போட்டால் நிறைய கொசு பூச்செல்லாம் வரும், அதுக்காக தான் நான் சொல்கிறது. இப்போ சாமந்தி செடிக்கு இது போல் கடுகு போடுறோம். அடுத்தது ஏதாவது எருவு இருக்கான்னு சொன்னால் அடுத்தது எருவெல்லாம் போட தேவையில்ல, கடுகு போட்டிங்கன்னா போதும். ஏன்னா ஏற்கனவே பனானா பீல்ஸு, வெங்காயம் தூள், டீ தூள், எக்ஷல் இதெல்லாம் நம்ம கொடுத்ததுக்கப்புறமா லாஸ்ட்டாக வந்து இந்த மாதிரி கடுகு பவுட்ரு போடலாம். நீங்கள் வந்து முழு பனானாவில் வெல்லம் போட்டு நாட்டு சர்க்கரை ஃபர்மெண்ட் பண்ணியிருந்தால் அது கூட நீங்கள் தண்ணியில் கலந்து செடி ஊற்றலாம். இப்போ பாருங்கள், கடுகு பவுட்ரு நம்ம போடலாம். எப்போவுமே சாயில் லூஸ் பண்ணிட்டு தான் நீங்கள் போடணும். இது ரொம்ப குட்டி ஸ்பூன் பாருங்கள். இந்த பாக்ஸ் இந்த பாக்ஸ் எல்லாம் நம்ம வாங்குகிற டப்பாலாம் அதுக்குள்ளேயே கூட இருக்கும் சின்ன ஸ்பூன். அந்த ஸ்பூன் தான் இது. நம்ம வந்து இந்த ரொம்ப சின்ன பாட்டு தானே, இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம கொடுக்கலாம். ரொம்ப குட்டி ஸ்பூனு, அதாவது நீங்கள் ரொம்ப குட்டி ஸ்பூன் எடுத்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் போடலாம். அதில் பெரிய ஸ்பூனாக இருந்தால் அரை ஸ்பூன் போடணும்.
ஃபைவ் எம்எல் கூட நம்ம டானிக்லாம் குடிக்கிறோம் பாருங்க, அந்த டேபிள் ஸ்பூன் கூட இருக்குது. அதில் கூட நீங்கள் ஒரு ஸ்பூனோ அரை ஸ்பூனோ போடலாம். இந்த மாதிரி நம்ம நல்லா போட்டுட்டு நல்லா கலந்து விடணும் எப்போவுமே. இது போல் போட்டுட்டு கொஞ்சமாக சாயில் மேலே வந்து கவர் பண்ணணும். ரொம்ப போடணும்னு ஒன்றும் இல்லை, கொஞ்சமாக இது போல் இது போல் போடணும். இந்த சின்ன டப்பாவில் கூட நான் வச்சுருக்கேன். இது வந்து கடையில் சாக்லேட் டப்பா. நம்ம இதில் கூட நம்ம சாமந்தி செடி நல்லா வளர்க்கலாம். இது வந்து ரொம்ப சின்ன டப்பா தான். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சின்ன ஸ்பூன் போட்டிருக்கேன். இந்த மாதிரி நல்லா போட்டுட்டு நல்லா கலந்து விடணும். நீங்கள் கொஞ்சமாக சாயில் கூட போடணும். இந்த மாதிரி போட்டுட்டு சப்போஸ் மழை வந்துருந்ததுன்னா தண்ணி ஊற்ற தேவையில்ல, அப்படியே கலந்து விட்டுடணும். இப்போ ரெயினில் நீங்கள் வச்சுருந்தீங்க பாட்டு, அந்த சமயத்துலலாம் நீங்கள் தண்ணி விடாமல் அப்படியே விட்டுடலாம். கலந்து மழையிலேயே அது கரைஞ்சி பாட்டுக்குள்ளே இறங்கிடும், சாயிலுக்குள்ளே. செடிக்கு ரொம்ப நல்லது கடுகு பவுட்ரு. மஸ்டர்ட் கேக்குன்னு கூட கடையில் விற்கிது, அது கூட நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம். மஸ்டர்ட் கேக்குன்னா கடுகு பிண்ணாக்கு, கடுகு பிண்ணாக்கு போட்டால் கூட ரொம்ப நல்லது. கடுகு பிண்ணாக்கு வாங்க முடியலன்னா நம்ம கடுகே சமையலில் யூஸ் பண்ணுற கடுகே யூஸ் பண்ணிக்கலாம் பவுட்ரு பண்ணிவிட்டு. இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.